It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cooku With Comali season ஃபைவோட இந்த வாரத்தோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் ஃபினாலே வாரம். சரி, ஃபினாலேக்கு எக்ஸைட்டடாக நிறைய ப்ரோமோஸ் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தா இன்னும் வந்து சாட்டர்டே எபிசோடில் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சாட்டர்டே எபிசோடுக்கானது. பட் அதுலேயும் வந்து கண்டென்ட் மெயின் கண்டென்ட் இல்லை, Anchor ரிலேட்டடாகவே வந்து போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ மணிமேகலை விசஸ் பிரியங்கா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி நம்ம விடிவி கணேஷை எடுத்துகிட்டு வந்து Anchor பொசிஷனில் வச்சு ஒரு ஃபன் பண்ணியிருந்தாங்க. இப்போ செகண்ட் ப்ரோமோவில் ஒன்ஸ் அகெயின் அதே Anchor பொசிஷனில் Pugazh வந்து நின்றுட்டுருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே இப்போ கரண்ட்டாக போயிட்டு இருக்க விஷயத்த வந்து ரிலேட் பண்ணுற மாதிரி தோணுது. என்ன மேட்டர்னு தெரியல. ஸோ அதில் என்ன நடக்குது அப்படின்னா, Pugazh வந்து இருக்கார். ஸோ அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி போன வாரம் எல்லாருமே ஷோ பார்த்துருப்பீங்க, நாங்கள் ரெண்டு குக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க, என்ன எடுத்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் இல்லை ரெண்டு ஃபைனலிஸ்ட்டை எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லாரு. அதுக்கப்புறமா நம்ம ராமர் இருந்துட்டு வந்து ஃபைனலிஸ்ட் ஃபைனலிஸ்ட்டை எடுத்திருக்கோமா, கரெக்டாக சொல்லியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்க, அதுக்கப்புறமா அவர் Pugazh கடுப்பாகி, யோ இஷ்டம் இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைனா போயா போயிட்டே இரு, வெளியே போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ராமர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, யோ எடுத்திருக்கோம் அப்படின்னா நீக்கியிருக்கோன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே Pugazh வந்து என்ன ஆங்கரை நீங்கள் இழிவுபடுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இல்லை Anchor சார், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, எடுத்திருக்கோன்னா நீக்கியிருக்கோன்னு அர்த்தம், அதை சொல்ல வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே Pugazh வந்து கடுப்பாயே, ஓ போயா இந்த ஆள்னால தொண்டையே போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த Anchor அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே வந்து பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது வந்து பார்க்க முடியுது. ஸோ அது என்ன மேட்டர்னு தெரியல, பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். எபிசோடில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் வந்து இப்போ கரண்ட்டாக ஆன்கோயிங் போயிட்டுருக்க ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.